கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலைக்கு ஆதம்பாவா எம்பி திடீர் விஜயம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ ஆதம்பாவா கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலைக்கு திடீர் விஜயம் மேற்கொண்டார். இதன்போது வைத்தியசாலையில் நிலவும் குறைபாடுகள் மற்றும் மக்கள் சேவையினை பார்வையிட்டதுடன் வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்ற போது வைத்தியசாலையின் வெள்ள தடுப்புக்கு தேவையான நடவடிக்கை தொடர்பாகவும் வைத்தியசாலையின் கிளினிக் பிரிவு, வெளிநோயாளர் பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு விடுதிகள் என்பவற்றை பார்வையிட்டதுடன் தேவைப்பாடுகளையும் குறைபாடுகளையும் கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் ஏ எல் எஃப் ரஹ்மானிடம் கேட்டறிந்து கொண்டார். இதேவேளை அங்கு சிகிச்சை பெற வருகை தந்த நோயாளிகளிடம் வைத்தியசாலையின் சேவையின் தரம் குறித்தும் பாராளுமன்ற உறுப்பினர் கேட்டறிந்தார். அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் சிறுநீரக நோயாளர்களின் இரத்த சுத்திகரிப்பு பிரிவிலுள்ள மெஷின்கள் பழுதடைந்தமை தொடர்பாக சமூக ஊடகங்களில் வெளியாகிய செய்தி தொடர்பாகவும் அதன் உண்மை தன்மையினையும் அறிந்து கொள்வதற்குமாக டயாலிசிஸ் பிரிவையும் பார்வையிட்டதுடன் ஒரு மெஷின் இயங்குவதை அவதானித்ததுடன் ஏனைய மூன்று மெஷின்களை திருத்துவதற்கு தேவையான உபகரணங்கள் ஜெர்மன் நாட்டிலிருந்து வரவழைக்க வேண்டியுள்ளது. அதனை கொண்டு வருவதற்கான சகல ஏற்பாடுகளை பூர்த்தி செய்துள்ளமையினால் ஒரு சில நாட்களில் சேவையினை முழுமையாக வழங்க முடியும் என வைத்திய அத்தியட்சகர் பாராளுமன்ற உறுப்பினரிடம் உறுதியளித்தார். வைத்தியசாலை மக்களுக்கு சிறந்த சேவையினை வழங்குவதாகவும் ஒரு சில பிரச்சினைகள் காணப்படுவதாகவும் அதனை நிவர்த்தி செய்ய தேவையான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் தெரிவித்தார்.
இந்த அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் டாக்டர் ரஹ்மான். இன்று எமது வைத்தியசாலையை பார்வையிடுவதற்கு எமது பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம்பாவா சார் அவர்கள் வருகை தந்திருந்தார்கள். அவருடன் நான் எங்களுடைய முக்கியமாக எங்களுடைய டயாலிசிஸ் யூனிட்டில் உள்ள பிரச்சனை, அதாவது மூன்று மூன்று மெஷின்கள் செயற்பட மறுத்து நிற்கின்ற காரண விடயங்களை பார்வையிட வந்தபோது அவற்றை சென்று அவர்களை காண்பித்தேன். இது அந்த வெள்ள அனர்த்தம் நடந்த அந்த தினத்தில் நாங்கள் டயாலிசிஸ் மெஷினை ஒரு உயரமான மேசையில் தூக்கி வைத்து மீண்டும் அதை வெள்ளம் அடைந்த பிறகு அதை துப்புரவாக்கி மீண்டும் செயல்படுத்திய போது மூன்று மெஷின்கள் செயல்பட மறுத்துவிட்டன. அதை நாங்கள் அந்த உரிய கம்பெனிக்கு அறிவித்து, பயோமெடிக்கல் இன்ஜினியருக்கு அறிவித்து அதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொண்டு இப்போது அதற்குரிய அந்த உரிய ஒரு சில பார்ட்ஸ் ஒன்று மாற்றணும் என்று சொல்லிக்கிறாங்க. அந்த பார்ட்ஸ் மாற்றுவதற்குரிய அந்த கம்பெனிக்குரிய பர்ச்சேஸ் ஆர்டரை நாங்கள் கொடுத்து விட்டோம். இந்த பர்ச்சேஸ் ஆர்டர் கொடுத்த பிறகு அந்த கம்பெனி அந்த சாமானை கொண்டு வந்தால் அதை ஃபிக்ஸ் பண்ணி தரதான் எங்களுக்கு இருக்கிற விஷயம். ஆகவே அது விரைவில் நடக்கும் என்று நினைக்கின்றேன். அது தவிர எங்களுக்கு வெள்ளத்தால் பெரிய பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படவில்லை. ஏனென்றால் அதற்கு உரிய வகையில் நாங்கள் ஏற்கனவே பல நடவடிக்கைகளை எடுத்து எங்களுடைய முக்கியமான மிஷினரிஸை பாதுகாப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்து அதை காப்பாற்றி மீண்டும் தொழிற்பட செய்து பழைய முறை பழையவாறு எங்களுடைய வைத்தியசாலை தொழிற்பட்டு கொண்டிருக்கிறது. சத்திர சிகிச்சை கூடம், ஐசியூ, என்ஐசியூ அவை யாவும் தொழிற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மெஷினும் கூடிய விரைவில் எங்களால் திருத்தி செய் திருத்தப்பட்டு மக்கள் பாவனைக்கு விடப்படும்.
கற்பவனுக்கு கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலைக்கு திடீர் விஜயம் ஒன்றை நான் மேற்கொண்டிருந்தேன். இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கின்ற வைத்தியசாலையில் இருக்கின்ற அனைத்து பிரிவுகளுக்கும் நேரடியாக இந்த வைத்தியசாலையினுடைய அத்தியட்சகரோடு சென்று எனது தொழில்நுட்ப குழுவோடு சென்று பார்வையிட்டேன். இந்த வைத்தியசாலையிலே அனைத்தும் மிகவும் சிறப்பாக இயங்குவதை என்னால் காணக்கூடியதாக இருந்தது. இருந்தாலும் ஆங்காங்கே சில குறைபாடுகள் இருக்கின்றன. குறிப்பாக இன்சுலின் போன்ற மருந்துகளுக்கு தற்காலிக தற்பாடு தட்டுப்பாடு ஏற்படுவதாக கூறப்படுகிறது. அதை புது வருடம் என்பதனால் அதனை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறது. இருந்தாலும் விரைவாக அதனை நாங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்று இந்த வைத்தியசாலையினுடைய அத்தியட்சகர் எனக்கு சற்று நேரத்துக்கு முன்னர் அறிவித்திருந்தார். இருந்தாலும் பொதுமக்கள் மத்தியிலே இப்போது பேசப்படுகின்ற விடயம் சிறுநீரக நோயாளர்கள் சம்பந்தமான விஷயம். இவர்களை அதாவது இவர்களுடைய குருதியை அல்லது இரத்தத்தை சுத்திகரிக்கின்ற டயாலிசிஸ் மெஷின் என்று சொல்லப்படக்கூடிய அந்த உபகரணம் நான்கு இங்கே இருக்கிறது. அதிலே மூன்று உபகரணங்கள் பழுதடைந்த நிலையிலே காணப்படுகின்றது. அதை நான் நேரடியாக சென்று அதை இயக்கி கூட நான் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதற்கான காரணம் அண்மையில் ஏற்பட்ட பாரிய வெள்ளப்பெருக்கு. அதன் காரணமாக அந்த இயந்திரத்தினுடைய சில பகுதிகள் சேதமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. இருந்தாலும் இந்த வைத்தியசாலையினுடைய அத்தியட்சகர், இந்த வைத்தியசாலையினுடைய வைத்திய குலாம் இதற்குரிய ஏற்பாடுகளை அவர்கள் முன்கூட்டியே எடுத்திருந்தார்கள். இருந்தாலும் நான் இந்த வைத்தியசாலைக்கு இந்த மெஷின்கள் பாதிக்கப்பட்ட போது இந்த வைத்திய அத்தியட்சரோடு நேரடியாக தொடர்பு கொண்ட போது அவர் என்னிடத்தில் கூறினார், அது சிறிய விடயம், அதனை நாங்கள் விரைவாக நிவர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லப்பட்டது. இருந்தாலும் அங்கே அவர்களிடத்திலே இந்த மெஷினுக்குரிய உபகரணங்களை கொள்வனவு செய்வதிலே பாரிய இளைஞர்கள் ஏற்பட்டு ஏற்பட்டிருப்பதை நான் காண்கின்றேன். அந்த உபகரணங்கள் அல்லது அதற்குரிய இயந்திரத்துக்குரிய பகுதிகள் ஜெர்மன் நாட்டிலிருந்து வரவழைக்கப்படுவதாக கூறப்படுகின்றது. ஆகவே அதையும் இவர்கள் விரைவாக நிவர்த்தி செய்வதாக கூறியிருக்கின்றார்கள். ஆகவே அதை நாங்கள் தொடர்ந்தும் அவதானித்தவர்களாக இருக்கின்றோம். இந்த வேளையிலே எங்களது குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலே, அதிலேயும் குறிப்பாக கல்முனை பிராந்தியத்திலே இந்த சிறுநீரக நோயாளி நோயாளர்கள் அண்மை காலத்திலே அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அசௌகரியங்கள் தொடர்பாக அவர்கள் மனவேதனையை தெரிவித்துக் கொண்டார்கள். ஆகவே தொடர்ந்தும் இந்த வைத்தியசாலை ஒரு உன்னதமான நிலையை அடைய வேண்டும். பல்வேறு வகையான வசதி வாய்ப்புகள் இங்கே காணப்படுகின்றது. முதல் தடவையாக இந்த வைத்தியசாலைக்கு சென்று நான் பார்வையிட்ட போது நல்ல விடயங்கள் இங்கே நிறைவாகவே காணப்படுகிறது. இருந்தாலும் ஆங்காங்கே காணப்படுகின்ற சிறிய குறைபாடுகளை நாங்கள் விரைவாக நிவர்த்தி செய்து மக்களுக்கு, மக்களுடைய பாவனைக்கு, எல்லாமே மக்களுக்கு தான் என்ற அடிப்படையிலே நாங்கள் அவற்றை செய்வதற்கு மிகவும் ஆர்வமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு எங்களுடைய வைத்தியசாலையும் எங்களோடு அதிகளவான ஆதரவை தருவதை இட்டு நான் மிக மனமகிழ்ச்சி அடைகின்றேன்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.